அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹலோ எவ்ரிஒன். ஸோ மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லாரையுமே சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். Thank you so much இவ்வளோ நாளாக என் வீடியோஸுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த வீடியோவில் நான் பேச போகிற விஷயம் என்னென்னு சொன்னால், பொதுவாக வந்து ஃபாரின் கண்ட்ரி ஒன்று கொண்டு போகக்கிட்ட லேடிஸ் கட்டாயமாக செஞ்சுட்டு போக வேண்டிய விஷயங்கள். ஸோ என் லைஃப்பில் நான் செஞ்சிருக்கக்கூடிய சில மிஸ்டேக்ஸை வந்து நீங்கள் செஞ்சிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த விஷயங்கள் எல்லாரையுமே எல்லாத்தையும் நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ நான் இப்போ வந்து ஜப்பானில் இருக்கிறதுனால ஜப்பானுக்கு மூவ் ஆக கிட்ட முத முதலாக வந்து எல்லாருமே சொன்ன ஒரு விஷயம்னா டிரைவிங் லைசன்ஸ் எடுத்துட்டு வாங்கன்னு. பட் சில காரணங்களால் என்னால் அதை எடுத்துக்கொள்ள இயலாம போச்சு. பட் இங்கே வந்ததுக்கு பிறகு உண்மையாகவே என்னை பொறுத்த வரைக்கும் அது பர்சனலாகவே ஸ்ட்ரகிள் ஒன்று தான். நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் எங்களோட செல்ஃபுக்கு வந்து செஞ்சு கொள்ள இயலாமல் போகிறதுக்கு இது ஒரு காரணமாக இருக்குது. ஸோ அது இல்லாமல் லாங்குவேஜ் என்று சொல்கிறது. ஸோ லைசனை பற்றி நான் அடுத்து பேசுகிறேன். லாங்குவேஜை தான் நான் ஃபர்ஸ்ட்டாக சொல்ல வேணும். முதல்ல ஒரு விஷயம், பொதுவாக மேரி பண்ணிட்டு இங்கே வரக்கிட்ட வந்து இப்போ நிறைய பேர் டிகிரி கம்ப்ளீட் பண்ணிட்டு வர மாதிரி தான் இருக்குது. ஸோ அப்படி கம்ப்ளீட் பண்ணிட்டு வரக்கிட்ட உங்களுக்கு ஒர்க் பண்ணணும்னு சொல்கிற ஐடியா இருக்கும். இங்கே பொறுத்த வரைக்கும் ஐடி ரிலேட்டடாக ஏதாவது நீங்கள் ஒரு ஜாப்புக்கு சேர வேணும்னு சொன்னால் language is not at all an an important thing. So எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் இங்கே வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு வந்து லாங்குவேஜ் பெரிய அளவுக்கு தேவைப்படுறது இல்லை. ஆனால் இதே நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டடீஸ் இல்லை அட்மினிஸ்ட்ரேஷன் இந்த மாதிரி சைட்ல இருந்து வாரீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு லாங்குவேஜ் தேவை தேவைப்படும். I'm sorry, பேக்ரவுண்டில் வந்து பிள்ளைகளோட சத்தம் கேட்குது, சாரி, நான் பேசுறது கேட்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் பிஸ்னஸ் சைட்ல இருந்து வாரீங்கன்னு சொன்னால் கட்டாயம் உங்களுக்கு லாங்குவேஜ் தேவைப்படும். நான் தேடி பார்த்த வரைக்கும் at least you must have the knowledge, like N three level சரி நீங்கள் பாஸ் பண்ணிருக்க வேணும். அந்த அளவுக்கு பாஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் தான் வரலாம். இன்கேஸ் இப்போ நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களோட யூனிவர்சிட்டி ஸ்டடீஸை வந்து கம்ப்ளீட் பண்ணுற ஸ்டேஜில் இருக்கிறீங்கன்னா நான் உங்களுக்கு கீழே ஒரு யூடியூப் லிங்க் கொண்டு கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அங்கே லாங்குவேஜை ஃப்ரீயாக படிக்கிறதுக்கு. சிங்களம் நல்லா தெரிஞ்சால் நீங்கள் அந்த சைட்லேருந்தே படிச்சுக்கொள்ளலாம். என் ஃபோர் லெவல் வரைக்குமே, N five N four, so இந்த ரெண்டு வரைக்குமே அவங்க ஃப்ரீயாக தான் இதை செஞ்சுட்டு போகிறாங்க. அதுக்கு அடுத்தடுத்த ஸ்டேஜஸுக்கு வந்து நீங்கள் பே பண்ண வேண்டியதாக இருக்கும். அது இல்லாமல் உங்களோட பிள்ளைகளை வந்து இங்கே ஜப்பான் ஸ்கூல்ஸில் சேர்க்கிறதா இருந்தால் அதோட பெனிஃபிட்ஸ் என்ன, அதே மாதிரி பிரச்சனை என்னன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க நிறைய பேர். ஸோ ஃபர்ஸ்ட் திங், நான் வந்து ஷஹாதாவை யோச்சனில் இருந்தே ஜப்பனீஸ் லாங்குவேஜ் தான். ஸோ இதில் தான் நான் போட்டிருக்கிறேன். நான் செஞ்ச ஒரு சரியான ஒரு டிசிஷன் நான் நினைக்கிறது என்னன்னு சொன்னால், ஜப்பனீஸ் ஸ்கூலில் வந்து கொஞ்சம் மினிமமாக எங்களோட பிள்ளைகள் இருக்கக்கூடிய ஸ்கூலுக்கு தான் நான் ஷஹாதாவை போட்டிருந்தேன். அது எனக்கு ஓரளவு பெனிஃபிஷியலாக போயிடுச்சு. எப்படின்னு சொன்னால், பிள்ளைக்கு கொஞ்சம் லாங்குவேஜ் வந்து ஒரு அளவுக்கு பிக் பண்ண இயலுமாவிருச்சு. இப்போ வந்து ஒரு பேசிக்கான கம்யூனிகேஷன் அவ தனியாக செஞ்சு கொள்கிற மாதிரி இல்லை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கொள்ளக்கூடிய அந்த தன்மை வந்து வந்துருச்சு. So that is one thing the நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்கூலுக்கு போட்டதுனால கிடைச்ச பெனிஃபிட். அதுக்கு அடுத்த விஷயம் என்னென்னு சொன்னால், சிலர் கேட்டிருந்தீங்க in between like grade three ஸ்ரீலங்கால அந்த மாதிரி இடையில படிக்கக்கூடிய பிள்ளைகளை இங்கே கொண்டு வந்து போட்டுட்டோம்னு சொன்னால் அவங்க ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்களான்னு. இங்கே நான் ஸ்கூலுக்கு போனதுல இந்த ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல் போனேன் இல்லையா, அங்கே போன நேரம் சொன்ன விஷயம் என்னன்னா கிட்டத்தட்ட த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் இருக்கும் ஒரு பிள்ளைக்கு வந்து வாசிப்பு திறன், அதே மாதிரி இந்த கிரகிக்கிற விஷயங்கள் இதெல்லாம் உட்புகுத்துறதுக்கு நல்ல பெர்ஃபார்மிங் ஸ்டூடெண்டாக இருந்தால். ஸோ ஒரு கிரேட் த்ரீக்குள்ளுக்கு வரக்கிட்ட வந்து அது ஈஸியாக இருக்கும் அந்த பிள்ளைக்கு. அதுக்கு மேலே போய்கிட்ட கொஞ்சம் எப்படியும் டிஃபிகல்ட்டின்னு சொல்றது இருக்க தான் செய்யும். பட் ஸ்டில் ஓகே பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய பிள்ளைகளுக்கு இங்கே நிறைய பிள்ளைகள் வந்து கிரேட் சிக்ஸுக்கு பிறகு வந்துட்டும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடியவங்க இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிட்டு இது பெரிய இஷ்யூவாக இருக்குமான்றது தெரியாது. ஸோ நீங்கள் தான் அதை யோசிக்க வேணும். ஏன்னா உங்களோட பிள்ளையோட அந்த பெர்ஃபார்மன்ஸ் லெவல் வந்து எங்களுக்கு தெரியாது, நீங்கள் தான் பார்த்துட்டு டிசைட் பண்ண வேணும். பட் நிறைய பேர் இங்கே போடுறாங்க. அதில் பெரிய ஷஹதி கொஞ்சரிங்க பேசுவானா. ஸோ நிறைய பேர் வந்து போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. பெனிஃபிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய விஷயங்களை நான் சொல்கிறேன் உண்டு. இப்போ நான் ஷஹாதாவை ஸ்கூலுக்கு சேர்த்துட்டேன். பட் எனக்கு தெரியாத ஸ்கூலுக்கு சேர்க்குற வரைக்குமே ஸ்கூலுக்கு சேர்த்துட்டோம்னு சொன்னால் இதுக்கு இந்த சப்ளைஸுக்கெல்லாம் ஹெல்ப் இருக்குமா? மந்த்லி வந்து குறிப்பிட்ட பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு அது எங்ககிட்ட இருந்து தான் சார்ஜஸ் எடுப்பாங்க. பட் நாங்கள் ஸ்கூலுக்கு சேர்த்துட்டு ஃபர்ஸ்ட் வீக்லேயே வந்து எங்களுக்கு ஒரு லெட்டர் அனுப்பியிருக்கிறாங்க. எப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ செலவாகும்னு தெரியுமா, அதெல்லாமே வந்து அவங்க ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க எங்களுக்கு. ஆனால் அப்ளை பண்ண வேணும் அதுக்கெல்லாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்னு சொல்லிட்டு அவங்க லெட்டர் மூலமாக எங்களோட கம்யூனிகேட் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. அதை கொஞ்சம் நாங்கள் சீரியஸாக எடுத்து பார்த்துட்டு இருந்தாலே எங்களோட செலவுகள்னு சொல்கிற விஷயங்கள்ல பிள்ளைகளோட விஷயத்துல நாங்கள் கண்ட்ரோல்டாக வச்சுக்கொள்ளலாம். அடுத்து ஒரு ஃபோர் மந்த்ஸுக்கு ஒருக்கா மாதிரி ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வந்து எங்களோட இன்கம் லெவலுக்கு ஏற்ற மாதிரி தான் அது பேசிக்காக இன்கம் லெவலுக்கும் இல்லை. பொதுவாக வந்து ஜப்பானை பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், பிறப்பு வீதம்னு சொல்கிறது சரியான குறைவு. ஸோ அதை அதிகரிக்கிறதுக்காக ஊக்குவிக்கிறதுக்காகன்ற மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கு வந்து நிறைய இந்த ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. ஒரு ஃபோர் மந்த்ஸுக்கு ஒருக்கா கிட்டத்தட்ட ஒரு பிள்ளைக்கு வந்து ஒரு நாலு தாள் எண்பதாயிரம் ஸ்ரீலங்கன் ருபீஸ் மாதிரி கிடைக்கும் ஒரு பிள்ளைக்கு. ஸோ அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இங்கே இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்களா அப்ளை பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கொள்ள வேணும். அடுத்து முக்கியமான விஷயம்னு சொன்னால் உடுப்பு வாங்குறது. இங்கே வந்ததுக்கு பிறகு பெரிய இஷ்யூ, நான் செய்கிற பெரிய மிஸ்டேக்கும் தான் என்னென்னா சீசன் ஒன்று இருக்கும் இல்லை, இந்த சீசன் முடியக்கிட்டு அடுத்த சீசனுக்குள்ள உடுப்பெல்லாம் ஆஃபர் போட்டுருவாங்க. பட் நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் எங்களுக்கு அந்த டைமுக்கு சல்லி இல்லை தானேன்னு சொல்லிட்டு அடுத்த சீசன் எப்போ அந்த பீக் டைம்ல போயிட்டு வாங்க போகிறது, double the price triple the ப்ரைஸாக தான் இருக்கும் அந்த உடுப்பெல்லாம் வாங்குறதாக இருந்தால். ஸோ இப்போ நான் ரீசெண்டாக போனது இந்த வீடியோ போடுறதுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக் பிஃபோர் மாதிரி நான் போயிட்டு இருக்கிறேன். அப்போ சம ஒன் வீக் இல்லை ஒரு டூ த்ரீ வீக்ஸ் பிஃபோர் மாதிரி போயிட்டு இருந்தேன். அப்போ வந்து சம உடுப்பெல்லாம் வந்து கொஞ்சம் சேலில் இருந்தது இருந்துச்சு. ஸோ அது வந்து இப்போ ஸ்கூலுக்கு போட்டு போகிறதுக்கு ஓகேயா இருக்கும். அதோடையே வின்டர் கலெக்ஷன் எல்லாம் இப்போ சாரி So winter collection எல்லாம் இப்போ சேல் போயிட்டு இருக்கிற டைம் தான். ஸோ உங்களுக்கு இப்போ வாங்கிட்டீங்கன்னு சொன்னால் அடுத்த சீசனுக்கு ஓகேயாக இருக்கும். ஸோ நான் அது ரெக்கமெண்ட் பண்ணி உங்ககிட்ட சொல்கிறேன். எப்படின்னா இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு புள்ள வச்சுட்டு இருக்கிறீங்கன்னு சொன்னால் அடுத்த ஆறு மாதத்துக்கு அப்புறம் புள்ள ஒரு வயசு ஆயிரும்.
No, I would. Oh, it's not the toy.
ஸோ அந்த டைமை டார்கெட் பண்ணிட்டு இப்போ வாங்கி வச்சுக்கோங்க. That is going to be helpful for you.
You wanna open it?
And if you are going back to Sri Lanka also, summer உடுப்பெல்லாம் இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறேன்னு சொன்னால் அந்த டைம் தான் நல்லா இருக்கும் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு.
It's not it. It was the hole now.
அண்ட் ஸ்ரீலங்காலேருந்து வரக்கிட்ட இந்த ஜக்கெட்ஸ் அது இதெல்லாம் வாங்கிட்டு வரையிலுன்னு சொல்லிட்டு முடிவெடுத்து வாங்கிட்டு வந்துடாதீங்க. அது இங்கே ஒர்க் அவுட் ஆகாது. நிறைய பேர் பார்த்துருக்கிறேன், அப்படி வாங்கிட்டு வரே வாங்கிட்டு வந்துட்டு அது யூஸ் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். இங்கே உள்ளது தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு நினைக்கிறேன். So that's it. Thank you so much for வாட்சிங் this video. இதுக்கு மேலே யாவது வந்தால் நான் அடுத்த இன்னொரு வீடியோ போடுறேன்.
You know what? Uh, play with this?
Thank you.